Hello everyone. ஒரு கணவனுக்கு இருக்கும் மிகப்பெரிய ஆசை தன் மனைவியை எப்போதும் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான். விருப்பப்பட்டதை வாங்கித் தர வேண்டும், மகிழ்ச்சியாக பார்த்து கொள்ள வேண்டும் என நிறைய கனவுகளும் கற்பனைகளும் அவனுள் இருக்கும். ஆனால் அந்த கனவுகளுக்கு மத்தியில் ஒரு சிக்கல் எழும். எல்லாவற்றையும் மனைவி மட்டுமே செய்ய வேண்டும் என்ற நிலை. வீட்டில் இருக்கும் தாய் தந்தையை பார்த்து கொள்வது முதல் சமையல் வேலை, மற்ற கடமைகள் என எல்லாவற்றுக்கும் அந்த மனைவிதான் பொறுப்பேற்கிறாள். மற்ற சகோதர சகோதரிகள் இருந்தும் எந்த பிரயோசனமும் இல்லை. அத்தனை கெட்ட பெயர்களையும் அந்த மனைவிதான் சுமக்கிறாள். உண்மையாகவே யார் நல்ல பெயர் எடுக்கிறார்கள், யார் கெட்ட பெயர் வாங்குகிறார்கள் என்பது துனியா வாழ்க்கையில் தெரியாவிட்டாலும் மறுமை நாளில் அல்லாவுக்கு மட்டுமே தெரியும். தன் மனைவியுடன் வெளியே சென்று 2 நாட்கள் சந்தோஷமாக இருந்துவிட்டு வரலாம் என்று கணவன் ஆசைப்பட்டால் கூட உடனே சகோதரனின் அழைப்பு வரும், சகோதரியின் அழைப்பு வரும். நீதான் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும், தாய் தந்தையை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற பேச்சுதான் திரும்ப திரும்ப வரும். தாய் தந்தையை குறை சொல்ல முடியாது, ஏனென்றால் அவர்கள் பிள்ளைகள்தானே. ஆனால் மற்ற பிள்ளைகள் ஏன் இதை விளங்கிக் கொள்ள மறுக்கிறார்கள்? அவங்களுக்கு என்று ஒரு காலம் வரும், அவங்களுக்கு என்று ஒரு வயசு வரும். அப்போதுதான் இந்த சுமை என்னவென்று புரியும். அந்த கணவன் மனசுக்குள் யோசித்து டென்ஷன் ஆகிறான். எப்படி வெளியே போவது, எப்படி சந்தோஷமாயிருப்பது, எல்லாவற்றையும் மனதிலேயே வைத்து புழுங்கிக் கொண்டிருக்கிறான். வேறு ஒரு கணவனாக இருந்தால் என்ன நடந்திருக்கும்? அல்லாஹ் ஒருவனுக்கே தெரியும். ஆனால் இந்த கணவன் தன் தாய் தந்தையரை மட்டுமல்ல, தன்னுடைய மனைவியின் தாய் தந்தையரையும் நன்றாக பாதுகாக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறான். இப்ப வரைக்கும் அவனுடைய மனைவிதான் எல்லா பொறுப்புகளையும் பார்த்து கொண்டிருக்கிறாள். அவளுடைய தாய் தந்தையின் கவனிப்பு என்பது கொஞ்ச கால வாழ்க்கைதான். அந்த சின்ன காலகட்டத்தை சந்தோஷமாக பார்த்து கொடுக்க வேண்டும் என அவன் நினைக்கிறான். அப்பொழுதுதான் அந்த கணவன் யோசித்தான், என்னுடைய தாய் தந்தைகளை நான் கவனிக்காமல் இருந்தால் என் பிள்ளைகள் என்னை பார்ப்பார்களா? அந்த ஒரு யோசனைதான் என்னுடைய தாய் தந்தைகளை பார்ப்பதைப் போலவே இவளுடைய தாய் தந்தைகளையும் பார்த்து கொள்வோம், கொஞ்ச நாட்கள் தானே இந்த வாழ்க்கை, நல்லபடியாக வாழ்ந்து கொடுப்போம் என்ற நல்ல முடிவை எடுக்க வைக்கிறது. ஒரு கணவன் தன் மனைவிக்காக அவள் குடும்பத்துக்காக எடுக்கும் இந்த முடிவுதான் சிறந்த கணவனின் இலக்கணம். இன்றைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொண்ட இந்த விஷயம் உங்க மனசை தொட்டிருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கைக்கும் சிந்தனைக்கும் தேவையான நல்ல விஷயங்களை நாங்க தொடர்ந்து உங்களுக்காக கொண்டு வரப்போறோம். அதனால நாங்கள் உங்களை சப்ஸ்கிரைப் செய்ய கட்டாயப்படுத்தவில்லை. சப்ஸ்கிரைப் செய்வது என்பது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை, உங்களுடைய விருப்பம். ஆனாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால் நாங்க போடக்கூடிய இந்த நல்ல விஷயங்கள், உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி வரும். இந்த செய்தியை பத்தி உங்க மனசுல என்ன தோணுச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மத்தவங்களுக்கும் இது போய் சேர ஒரு ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அடுத்த முக்கியமான செய்தியில் சந்திக்கலாம். நன்றி.